Hello friends, welcome to Ini View. வாங்க இன்றைக்கி மசால் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க மசால் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 5 உருளைக்கிழங்கு எடுத்து குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. அதை உரித்து எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லாம் உரிச்சாச்சு. இதை நுணுக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்க, ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சாச்சுங்க. அதுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாங்க. காஞ்சிடுச்சு. கடுகு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், கடலப்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அது போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாயும் அதிலே கட் பண்ணிட்டேன், கட் பண்ணி போட்டுருக்குறேன். இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. பாருங்க, தண்ணி வெங்காயத்தில் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. அங்கே போட்டுக்கலாங்க.
கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்குலேயே உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாங்க. பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல் வச்சாச்சுங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். மசாலா வச்சுக்கலாங்க.
அவ்வளோதான் பண்ண முடியும். படிக்க விட மாட்டேங்கிறீங்க. என்ன படிக்க கூடாது?
மடக்கி விட்டுக்கலாங்க. மசாலா தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.